ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள இந்திய அணி மூன்று ஒரு நாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடுறாங்க. இந்த தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டதுல இருந்து பல்வேறு விவாதங்களுமே போயிட்டு இருக்கு. குறிப்பாக Rohit சர்மா இந்திய அணியுடைய ஒரு நாள் கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு கில் அந்த பதவியில நியமிக்கப்பட்டிருக்காரு. இதே போல விராட் Kohli உமே Rohit சர்மாவும் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை Cricket தொடர்ல விளையாடுவாங்களா அப்படின்ற சந்தேகமுமே எழுந்திருக்கா. இதனால ஆஸ்திரேலியா தொடர் இந்த ரெண்டு வீரர்களுக்குமே மிகவும் முக்கிய தொடராக அமைஞ்சிருக்கு. மேலும் ஐபிஎல் தொடருக்கு பிறகு இவ்விரு வீரர்களுமே எந்த ஒரு Cricket போட்டிகளிலுமே பங்கேற்கல. Rohit சர்மா தன்னுடைய உடல் தகுதியை மெருகேற்றும் பயிற்சியில ஈடுபட்டு வந்த நிலையில விராட் கோலி நேற்று தான் லண்டன்ல இருந்து டெல்லிக்கு போயிருக்காரா. இந்த நிலையில இந்திய அணி வீரர்கள் இன்று ஆஸ்திரேலியா புறப்பட்டிருக்காங்க. டெல்லி விமான நிலையத்துல அணி பேருந்து வந்த பொழுது ஏராளமான மக்கள் விமான நிலையத்திற்கு முன்பு கூடியிருந்திருக்காங்க. சோ அப்போது ஏழு வயது சிறுவன் ஒருவன் விராட் Kohli உடைய போஸ்டரை வைத்துக் கொண்டு அதுல கையெழுத்து வாங்குவதற்காக காத்து கொண்டிருந்திருக்கார். ஆனால் பாதுகாவலர்கள் அவரை விடல. இத பேருந்துல இருந்து கவனித்த விராட் கோலி அவர்கள் அணி நிர்வாகிகளிடம் சொல்லி அந்த பையனுடைய போஸ்டரை வாங்கி வர சொல்லியிருக்கார். சோ இதனடுத்து அந்த போஸ்டரை பாதுகாவலர்கள் வாங்கி வந்து விராட் Kohli யிடம் கொடுத்திருக்காங்க. அதுல கையெழுத்து போட்டு மீண்டுமுமே கோலி அவர்கள் கொடுத்திருக்காரு. சோ இதனை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த சிறுவன் மகிழ்ச்சியில துள்ளி குதித்திருக்காரு. இந்திய அணி வர முதல் ஒரு நாள் போட்டி பத்தொன்பதாம் தேதி பர்த் மைதானத்துல நடைபெறவுள்ளது. சோ இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.